வணக்கம். ஒரு புது மார்க்கெட்ல ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கனவு இல்லையா? அந்த கனவை நனவாக்க ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். சோ உங்க பிசினஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், ஒரு புது மார்க்கெட்குள்ள நுழையணும்னு நீங்க ரெடியா இருக்கீங்க. சூப்பர்! அந்த ஒரு உத்வேகம் இருக்கு பாருங்க, அதுதான் வளர்ச்சிக்கு முதல் படி. ஆனா ஒரு நிமிஷம், நம்ம பாக்குற ஒவ்வொரு வாய்ப்புக்கு பின்னாலையும் கண்ணுக்கு தெரியாத சில ஆபத்துகள் ஒளிஞ்சிருக்கலாம். ஒரு கண்ணி வெடி புதஞ்ச நில மாதிரி நினைச்சுக்கோங்களேன். எங்க கால் வைக்கிறோம்னு தெரியாம வச்சா என்னாகும்? விளைவு ரொம்ப மோசமா இருக்கும். சரி, இந்த மாதிரி ஒரு அனிச்சயமான சூழலை எப்படி ஒரு நம்பிக்கையான பாதையா மாத்துறது? அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதாவது ஒரு முறையான திட்டமிடல். தெரியாத விஷயங்களை எதிர்கொள்ள இதுதான் பெஸ்ட் வழி. அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இப்போ நாம பேச போற இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ட ஏதோ போர் அடிக்கிற பேப்பர் ஒர்க்னு நினைக்காதீங்க. இது ஒரு ட்ரெஷர் மேப் மாதிரி, உங்க இலக்கை அடையறதுக்கான ஒரு வியூக வரைபடம். ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்க இதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகே, முத ஸ்டெப்புக்கு போலாம். ஒரு போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த இடத்த பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு புது மார்க்கெட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அங்க என்னென்ன ஆபத்துகள் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பாருங்க, இங்க பலவிதமான சவால்கள் வரலாம். உதாரணத்துக்கு மார்க்கெட் ட்ரெண்ட் திடீர்னு மாறலாம், நம்மளோட ஆபரேஷன்ஸ்ல சிக்கல் வரலாம், ஃபினான்ஷியல் பிரச்சனை வரலாம், இல்லனா புதுசா போற நாட்டுல சட்டதிட்டங்கள், அரசியல், ஏன் கலாச்சார வேறுபாடுகள் கூட பெரிய தடையா இருக்கலாம். இதுல எது நடந்தாலும் நம்ம பிளானையே மாத்தி போட்டுடும்.
சரி, இப்படி ஆபத்துகளை லிஸ்ட் போட்டா மட்டும் போதுமா? பத்தாது. அடுத்த முக்கியமான ஸ்டெப் என்னன்னா, ஒவ்வொரு ஆபத்தும் எவ்வளவு பெரியதுன்னு மதிப்பிடணும். யோசிச்சு பாருங்க, நம்ம எதிரிங்க எல்லாருமே ஒரே பலத்தோடவா இருப்பாங்க? இருக்க மாட்டாங்க இல்லையா? ஒரு ஆபத்தை அளக்கறதுக்கு ரெண்டே ரெண்டு கேள்விதான். ஒன்னு, இது நடக்கிறதுக்கு சான்ஸ் எவ்ளோ இருக்கு? ரெண்டு, ஒரு வேளை நடந்துட்டா அதனால வர்ற பாதிப்பு எவ்ளோ பெருசா இருக்கும்? இந்த ரெண்டையும் வச்சுதான் எந்த ரிஸ்க் பெருசு எது சின்னதுன்னு நம்ம முடிவு பண்ண முடியும். இப்ப இங்க பாருங்க, அதிக தாக்கம்னா என்ன அர்த்தம்? நம்ம முழு ப்ராஜெக்டையுமே காலி பண்ணக்கூடிய அளவுக்கு டேஞ்சரஸ் ஆனது. அப்போ நாம என்ன செய்யணும்? இந்த மாதிரி பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஆபத்துகளுக்கு தான் நாம முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு தயாராகவும் இருக்கணும். ஓகே, ஆபத்துகளை கண்டுபிடிச்சாச்சு, அதோட அளவையும் கணிச்சாச்சு. அடுத்து என்ன? இப்போதான் அசல் வேலையே இருக்கு. அதாவது ஒரு ஆக்ஷன் பிளான் ரெடி பண்றது. வரப்போற சவால்களை எப்படி எதிர்கொள்ள போறோம்னு ஒரு தெளிவான பிளேபுக் உருவாக்கணும்.
நம்மள பாதுகாத்துக்கு மூணு வழிகள் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒன்னு, பிரச்சனை வராமலே தடுக்கிறது. ரெண்டு, ஒருவேளை வந்துட்டா அதை எப்படி சரி பண்றது. மூணு, ரொம்பவே பெரிய சிக்கல் வந்தா அதுக்குன்னே ஒரு பிளான் பிய தயாரா வச்சிருக்கிறது. இது மூணும் சேர்ந்ததுதான் ஒரு முழுமையான பாதுகாப்பு திட்டம்.
ஒரு ப்ரோவுக்கும் மத்தவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசமே இதுதான். ரொம்ப மோசமான ஒரு நிலைமை வந்தா என்ன செய்யணும்னு அவங்க கிட்ட ஒரு தெளிவான பிளான் பி இருக்கும். இது ஒண்ணு போதும், எந்த புயல் அடிச்சாலும் அசராம நிக்கிறதுக்கு.
இந்த எடுத்துக்காட்ட பாருங்க. ரொம்ப சிம்பிளா புரியும். உங்களுக்கு பொருள் சப்ளை பண்ற முக்கியமான ஆள் திடீர்னு கை விரிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு தான் ஒரு பேக்கப் சப்ளையரை ரெடியா வச்சிருக்கணும். இதுதான் தற்செயல் திட்டம், அதாவது கான்டின்ஜென்சி பிளான். இந்த மாதிரி ஒவ்வொரு பெரிய ஆபத்துக்கும் நம்ம கிட்ட ஒரு திட்டம் இருக்கணும்.
சரி, பிளான் எல்லாம் போட்டாச்சு. இதோட வேலை முடிஞ்சுதா? இல்லவே இல்ல. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ஒரு தடவை செஞ்சுட்டு விட்டுடுற வேலை கிடையாது. இது ஒரு தொடர்ச்சியான பணி. ஒரு வாட்ச்மேன் மாதிரி நாம எப்பவும் விழிப்பா இருக்கணும். அப்போ எப்படி விழிப்பா இருக்கிறது? மூணு விஷயம். ஒன்னு, ஆபத்து வருதுன்னு சிக்னல் கொடுக்கற அறிகுறிகளை கவனிக்கணும். ரெண்டு, ஒவ்வொரு ஆபத்துக்கும் ஒருத்தர பொறுப்பாளியா நியமிக்கணும். மூணு, அப்பப்போ உட்கார்ந்த நிலைமை எப்படி இருக்குன்னு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணணும். நாம இவ்ளோ நேரம் பேசின இந்த முழு ப்ராசஸோட பெரிய பிளஸ் பாயிண்டே என்ன தெரியுமா? இது 100 பிரச்சனைகள்ல நம்ம கவனத்தை சிதற விடாம உண்மையிலே எது நம்ம வெற்றிக்கு பெரிய தடையா இருக்குமோ அந்த முக்கியமான சில ஆபத்துகள் மேல மட்டும் நம்ம கவனத்தை கொண்டு வரும். அதுதான் இதுல முக்கியம்.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயம். இது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை நம்ம பாக்குற விதத்தையே மாத்திடும். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ஆபத்துகளை தவிர்க்கிறது இல்ல, அதை சமாளிக்கிற தைரியத்தையும் திறனையும் வளர்த்துக்கிறது தான். அதாவது நாம பயந்து ஓடுறதுக்காக இத பண்ணல. அதுக்கு பதிலா எந்த புயல் வந்தாலும் தாங்கி நிக்கிற மாதிரி நம்மள நாம பலப்படுத்திக்கிறோம்.
அப்போ இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்க பயணத்துல உங்களுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான ஆபத்துக்கள் என்ன? அத முன்கூட்டியே சமாளிக்கிறதுக்கான திட்டம் உங்க வெற்றியை எப்படி உறுதிப்படுத்தும்? இத பத்தி யோசிங்க. உங்க அடுத்த பெரிய வெற்றிக்கு இதுதான் முதல் படியா இருக்கும்.